இதனால தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் கொடுக்குற அறிவிப்பு என்னன்னா, பூரி சாமியோட சாவி சாமியை காணோமாமா. பூரி ஜெகநாதர் கோவில்ல இருக்கிற ஒரு சாவியை காணோமாமா. அந்த சாவியும் தமிழ்நாட்டு பக்கம்தான் வந்திருக்குன்னு கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்களாமா. அதனால அந்த சாவி இந்த பூமியில எந்த மூலமுக்குல இருந்தாலும் தெரிஞ்சவங்க இருந்தா கண்டுபிடிச்சு கொடுத்துருங்க சாவியோ. அந்த சாவி நம்ம கையில கிடைக்கலன்னா 2024 மோடி நமக்கு பிரதமரா வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு கட்டம் சொல்லுதாமா. எல்லாரும் கேட்டுக்கங்க. உங்களுக்கு கட்டத்து மேல நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, கட்டம் சரியா இருக்கணுமோ வேண்டாமோ, நமக்கு மோடி பிரதமரா வந்து நல்லது நடக்கணுமோ வேண்டாமோ, எது எப்படி இருந்தாலும் சாவி யார் கையில இருந்தாலும் ஜூன் 4ஆம் தேதி தயவு செய்து கொண்டு வந்து கொடுத்துருங்க. அனௌன்ஸ்மெண்ட் முடிஞ்சுதுங்க. இப்போ இந்த சாவினா என்னன்னு பார்த்தலாமா? வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுத்தி ஆதரவு கொடுங்க. ஒடிசால இருக்கிற புகழ்பெற்ற கோவில்ல இருக்கிற ஒரு சாவிய 6 வருஷமா காணுமாமா. 6 வருஷமா அதை கண்டுபிடிக்கணும்னு எண்ணமே இல்லாத இந்த பிரதமருக்கு ஒடிசாக்கு எலெக்ஷன் கேம்பெயின் போனது உடனே அந்த சாவியோட ஞாபகம் வந்துருச்சு. யூஸ்வலா மோடிக்கு சாமியோட ஞாபகம் வர்றது தான் இயல்பு. இது வரும் அப்படித்தான். ஏன்னா கருவறைக்குள்ள போய் மோடி கடவுளை கும்பிடுறது கடவுள் பார்க்கறாரோ இல்லையோ, கேமராமேன் பார்த்தே ஆகணும். அந்த கேமராமேன் மட்டும் பார்த்தா பத்தாது, அந்த கேமராமேன் கையில இருக்கிற கேமரா மூலியமா இந்த உலகமே பார்க்கணும். டிஜிட்டல் கேமராவே வராத காலத்துல டிஜிட்டல் கேமரால போட்டோ எடுத்த நம்ம மோடிக்கு டிஜிட்டல் கேமரா வந்ததுக்கு அப்புறம் டிஜிட்டல் கேமரால போட்டோ எடுக்காமலா இருப்பாரு. எங்க மோடி போட்டோ எடுக்கிறப்போ லென்ஸ் கவரை கூட கழட்ட தேவையில்லைங்க. புலியோ சிங்கமோ எது வேணாலும் முன்னாடி வந்து நின்று போஸு கொடுத்து எடுத்துட்டு போயிடும். இப்பேற்பட்ட நம்ம மோடிக்கு சாவியை காணோம் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய கவலை. அந்த சாவி மட்டும் இருந்திருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஒடிசா மக்களுக்கு அத்தனை இண்டஸ்ட்ரீஸும் வந்து சேர்ந்துருக்கும். அந்த சாவியை கண்டுபிடிக்கிற பொறுப்பு ஏதோ அங்கே இருக்கிற காவல்துறைக்கு தான் பொறுப்பு. அதனால என்னவோ இடி, சிபிஐ, ஐடி இவங்கனால எல்லாம் அங்கே போக முடியல. அந்த சாவியை கண்டுபிடிச்சிட்டா மட்டும் அந்த சாவி வந்து பிஜேபியில சேர போகுது, அது ஒடிசால தான் இருக்க போகுது. ஒடிசால ஒருவேளை பிஜேபி ஜெயிச்சா வேணா அது பிஜேபிக்கு வந்து சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்படி யாரு கண்ணிலையுமே படாம ராத்திரி 12 மணிக்கு அந்த சாவி எந்திரிச்சு கரெக்டா ரூட்டை பிடிச்சி எப்படி தமிழ்நாட்டுக்கு வந்து சேர்ந்துச்சு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. எனக்கு தெரிஞ்ச ராமநாராயணன் படத்துல வர மாதிரி சாவி அப்படியே நடந்து வந்துட்டு இருந்திருக்குங்க.
அப்படியே மேலே நிமிர்ந்து பார்த்தா தமிழ்நாடு மாநிலம் உங்களை வரவேற்கிறது அப்படின்னு போர்டை படிச்சதும் டப்புன்னு தமிழ்நாடு பார்டருக்குள்ள ஏறி இருக்கும்னு நினைக்கிறேங்க. எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு டவுட்டு தாங்க, ஒடிசா சாவிக்கு எப்படி தமிழ் தெரியும் அப்படிங்கிறது தெரியல. ஒடிசா மொழி மட்டும்தானே தெரியும், ஒருவேளை இங்கிலீஷ் தெரிஞ்சிருக்குமோ? ஆனால் எதை வச்சு அது தமிழ்நாட்டுக்குள்ளே வந்துச்சுன்னு தெரியலைங்க. சரி, அப்படியே ஒருவேளை நம்ம சாவி தமிழ்நாட்டுக்குள்ளே தான் வந்திருக்குன்னே வச்சுக்கோங்களேன். இது தெரிஞ்சும் நம்ம மோடி ஏன் இந்த சாவி எடுக்காமல் இருக்காரு அப்படிங்கிறதவங்க இன்னொரு பெரிய டவுட்டாக இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு சாவி வந்ததாவோ யாராவது கண்டுபிடிச்சதாவோ யாருக்குமே நினப்பில் இல்லை. ஆனால் மோடிக்கு மட்டும் கரெக்டாக தெரிஞ்சிருக்கு ஒடிசாவில் இருக்கிற சாவி தமிழ்நாட்டுக்கு தான் வந்திருக்குன்னு. ஏங்க மோடி, தமிழ்நாட்டில் எங்கே போயிருக்குன்னு ஏதாவது உங்களுக்கு தெரியுமா? தமிழ்நாட்டில் சாவி இருக்கிறது கோவை தெற்கா இல்லை மொடக்குறிச்சியா நெல்லையா கன்னியாகுமரியான்னு தெரியல. ஆனால் எங்கேயோ ஒரு பக்கம் சாவி இருக்குது, தமிழ்நாட்டில் தான் சாவி இருக்குங்கிறது நம்ம மோடிக்கு நல்லாவே தெரியும். ஏங்க மோடி, உத்தரப்பிரதேச மக்கள்கிட்ட நாங்கள் அவங்களை இழிவாக பேசுகிறோம்னு சொல்கிறீங்க, ஒடிசாக்கு போய் அங்கே இருக்கிற கோவிலோட சாவி நாங்கள் தான் வச்சுருக்கோம்னு சொல்கிறீங்க. இல்லை தெரியாம தான் கேட்குறேன், எங்களை என்ன தான் நினச்சிட்டு இருக்கீங்க? ஏங்க மோடி, நீங்கள் வெளிநாட்டுக்கெல்லாம் போகும்போது இந்தியாவிலேயே ஒரு சிறந்த மொழி இருக்குது, அது தமிழ் மொழி அப்படின்னு எல்லா இடத்துலையும் பேசுகிறீங்க. எதனால பேசுகிறீங்க? உண்மையாகவே தமிழ் மொழி சிறந்தது, அதனால நீங்கள் பேசுகிறீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச மொழி ஏதாவது ஒன்று நீங்கள் அப்படி பேசிட முடியுமான்னு சொல்லுங்க. யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படிங்கிறத தமிழில் தான் சொல்ல முடியும். வேணும்னா மற்ற மொழிகளில் டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லிக்கலாம். அது சொன்னவங்க தமிழர்கள். ஏன்னா தமிழர்கள் பக்கத்து ஊர் இல்லைங்க, இந்த உலகத்தவே சொந்தமாக நினைக்கிறவங்க. அப்பேற்பட்ட எங்கள் ஊரில் உங்களோட ஒத்த சாவி இருக்குது அப்படிங்கிறது எதுக்கு சொல்லணும்? இப்போ என்னன்னா அந்த ஒத்த சாவியை வச்சு நாங்கள் என்னதான் பண்ண போகிறோம்? ஏன்னா கோவில் உங்ககிட்ட தான் இருக்குது, அதில் இருக்க பொருள் உங்ககிட்ட தான் இருக்குது, ஏங்க பூட்டுமே அங்கே தான் தொங்குது. வெறும் சாவியை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு நாங்கள் என்னங்க பண்ண போகிறோம்? ஏங்க மோடி, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு இருக்கிற இவ்வளோ பெரிய நாடாளுமன்ற செல்வாக்கை வச்சு அதுக்கு ஒரு புது சாவி இல்லை அதை கண்டுபிடிக்கிறது ஏதாவது பண்ணி கொடுக்க முடியாதா? ஏன்னா 50%க்கு மேலே போகக்கூடாதுங்கிற இடஒதுக்கீட்டையே நீங்கள் ஒரே நாளில் 10% தூக்கி கொடுத்தவங்க தான் நீங்கள். இங்கே இருக்கிற இயற்கை வளங்களை எல்லாம் பாதுகாக்கணும் அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் ரொம்ப முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லி சட்டத்தை அசால்ட்டாக போட்டு மாற்றி விட்டவங்க தான் நீங்கள். கட்சிக்காக நாங்கள் காசை வாங்குவோம், அதை ஊழல் நல்லா சொல்லாத, அதுக்குன்னே நீங்கள் தனியாக சட்டத்தை போட்ட பெரிய மேதாவி தான் நீங்கள். நீங்கள் மனுஷனே இல்லை அப்படின்னு நீங்கள் தான் சொன்னீங்க. கடவுள்கிட்ட இருந்து நேரடியாக வந்ததாக தான் சொன்னீங்க.
வரும்போது அதோட சாவியை சேர்த்து வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல. இப்போ என்ன பிரச்சனைனா, நீங்கள் எங்களை பற்றி தப்பாக சொல்லிட்டீங்க, எங்களுக்கு கோவம் வரும், நாங்கள் எங்கள் தலைமையிலிருந்து அப்படியெல்லாம் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லுவோம். இதுதானே இயல்பு. ஆனால் இதை கேட்ட அண்ணாமலை என்ன உடனே பொங்கலை வச்சுட்டு நேராக வந்துட்டாருங்க. அண்ணாமலை என்ன மோடி தப்பா பேசுறாரு அப்படின்னு சொன்னதுக்கே நீங்க இப்ப பொங்கிட்டு வந்துட்டீங்கல்ல, அதே மாதிரி தானே தமிழர்களை தப்பா பேசினா பேசாதீங்கன்னு சொல்லத்தான் செய்வோம். நாங்க யாரும் ப்ரௌட் கன்னடிகா கிடையாதுல்ல, பேசினா பேசிட்டு போங்க அப்படின்னு விடுறதுக்கு. அதாவது ஆந்திராக்காரனை பேசினா ஆந்திராக்காரனுக்கு கோபம் வரும், கர்நாடகாக்காரனுக்கு பேசினா கர்நாடகாக்காரனுக்கு கோபம் வரும், அவரை பேசினா அவரு கோவப்படுவார், இவரை பேசினா இவரு கோவப்படுவாரு. இப்படி தமிழனை பேசினா தமிழனுக்கு கோபம் வரதான் செய்யும். அதுதான் வந்திருக்கு. என்னென்ன பிரச்சனை உங்களுக்கு? நீங்க மோடியை பாராட்டுங்க, பாராட்டாம போங்க, நீங்க அவரை சாமியா கும்பிடுங்க, கும்பிடாம போங்க, அதுக்காகலாம் நாங்க திருட்டு பட்டத்தை சுமந்துட்டு இருக்க முடியாதுல்ல. ஏன்னா இந்திய ஒட்டுமொத்த மக்களுக்கே சுயமரியாதையை சொல்லி கொடுக்குற ஒரே மாநிலம் தமிழ்நாடு தானே. அப்படி இருக்கிற எங்களையவே சொரிஞ்சு பார்த்தா சுயமரியாதை ஒட்டச்சிட்டு தானே வரும். சரிங்க, இந்திய கூட்டணியின் பிரதமர் அவர்களுக்கு வணக்கம். நீங்க ஜூன் 5ஆம் தேதிக்கு அப்புறம் இந்தியாவில் இருக்க முக்கியமான வேலைகள்லாம் முடிச்சு அந்த சாவியை காணோன்னு நம்மளோட இன்னாள் பிரதமர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறாரு, அதையும் கண்டுபிடிக்க சொல்லி ஒடிசாலேயே கொடுத்துருங்க. ஏன்னா இதை ஒட்டுமொத்த தமிழர்களோட சார்பாகவே இது பெரிய ஒரு வேண்டுகோளாவே வைக்கிறேன். அப்புறம் சாவியை நீங்கள் கண்டுபிடிச்ச இடத்த நல்லா சத்தமாக சொல்லுங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்றைய பிரதமர் தான் சொல்லியிருக்கிறது அது தமிழ்நாட்டில் தான் இருக்குது அப்படின்னு, அதனால தான் சொல்கிறேன். எனதருமை ஒடிசா மக்களே, உங்களுக்கு எப்போ ஆதரவாகவும் உங்களோட வெற்றிக்கும் நாங்கள் எப்பவுமே உறுதுணையாக தான் இருப்போம். ஏன்னா ஒடுக்கப்படுற மக்கள் எங்கள் ஊரில் மட்டும் இல்லை, உங்கள் ஊர்லேயும் இருக்காங்க. ஒடுக்கப்படுறத உடைச்சிட்டு வெளியே வந்த முதல் மாநிலம் அப்படிங்கிறதுனால இந்தியாக்குள்ள எங்கே ஒடுக்கப்படுற மக்கள் இருந்தாலும் முதல் குரலாக தமிழர்களோட குரல் இருக்கும். இப்படி நம்ம யாருமே ஒற்றுமையாக இருந்துடவே கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் மோடி இப்படி ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணிட்டாரு. மதவெறி, சாதி வெறி, மொழி வெறி, இனவெறி, இதுக்கெல்லாம் அப்புறம் இப்போ புதுசா இடவெறி பிரச்சனையை ஆரம்பிச்சிருக்காரு. தமிழர்களுக்கும் சரி, இந்தியாவில் இருக்க மிச்சம் இருக்கிற எல்லா மாநிலங்களும் ஒற்றுமையாக தான் இருக்கும். எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை, உங்களை மாதிரி நாங்கள் இல்லை. இருந்தாலும் மோடி இந்த மாதிரி என்ன பேசினாலும் நம்ம பேசணும். எனவே எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.